வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே திக்ரின் மூலமாக பயன்பெற்ற அற்புதமான பயன்பெற்றவருடைய விஷயங்களையும் அதற்கான நாம் ஓதிய திக்ரையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையிலே தினமும் நமக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புகிறாங்க. அவங்க இதே திக்ரும் மற்றும் பிரச்சனைக்காக வேண்டி ஓதக்கூடிய திக்ருனாலே அனைத்து விதமான பயன்களை பெற்று பெற்று கொண்டிருப்பதை சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். நான் எப்போது சொல்றது போல நிச்சயமாக எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்க நம்ம சொல்றபடி அந்த திக்ரில் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக எதுக்கான ஓதுறீங்களோ அது கிடைக்கும். அதுல ஒரு அணுவளவும் உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லை. அதனுடைய அந்த அனுபவங்களை தான் நான் இப்போ வந்து குறிப்பிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு மௌலானா நண்பர், அவங்களுக்கு பத்து வருஷமா குழந்தை இல்லை. நாம சொன்னோம் அவங்கள்ட்ட, நீங்க இந்த முறையில ஓதிட்டு வாங்க, நிச்சயமாக இதே திக்ரு செய்யுங்க, அந்த குழந்தை ஓதுவதற்கு பிறப்பதற்கு வேண்டிய ஓதியதை ஓதிட்டு வாங்க, உங்க மனைவி ஓத சொல்ல சொல்லியிருந்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க கால் பண்ணி சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ் கன்ஃபார்ம் ஆயிருக்குது, குழந்தை இருப்பது கன்ஃபார்ம் ஆயிருக்குது, அதனால உங்கள்கிட்ட முதல்ல நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதே போல எனக்கு தெரிஞ்ச இன்னொரு மௌலானா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்பாக அவங்க மனைவி திக்ருக்கு வந்தாங்க. இந்த திக்ரை இந்த குழந்தைகள் கிடைக்க வேண்டிய அந்த திக்ரை ஓதிட்டு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது ரெண்டு வருஷம் முன்னாடி அவங்க வந்த நிகழ்ச்சி. ஆனால் போன வருஷம் அவங்க, அதாவது போன மாதம் அவங்களுக்கு குழந்தை பிறந்து நாற்பது கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக பேர் வச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாற்பது கொண்டாடினாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே போல ஒரு சகோதரர் குறிப்பிட்டாங்க, ஒரு மௌலானா அவங்களுக்கு வர வேண்டிய பணம் ரொம்ப நாளாக ரொம்ப வருடங்களாக வராமல் இருந்த பணம் இந்த திக்ரின் பரக்கத்தை கொண்டு வந்ததாக சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி கல்யாண தடை உள்ளவங்க கல்யாண தடை நீங்கியதையும் கல்யாணம் அவங்க செஞ்சதையும் நமக்கு அறிவிச்சாங்க.
குழந்தைகள், பிள்ளைகள் அவங்களுடைய குணம் மாறியது. அதை சொன்னதை கே சொன்ன பேச்சதை கேட்காதவங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள், அது எல்லாமே நம்ம சொன்னபடி அவங்க ஓதியதன் காரணமாக எல்லாம் நீங்கள் இதை அல்ஹம்துலில்லாஹ் அவங்க குறிப்பிட்டு நமக்கு பேசி அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனை எடுத்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நான் எதற்கு சொல்றேன்னு சொன்னால், நிச்சயமாக நாம அல்லாஹ்விடத்துல கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் எனக்கு கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த உறுதி வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எதை கேட்டாலும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உலகத்திலே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ. என்கிட்ட கேளுங்க தரேன்னு சொன்னான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது ஒரு கிலோ. அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, சத்தியமானது. ஆகவே அல்லாஹ் ஒன்றை சொன்னான்னு சொன்னால் நிச்சயமாக செய்வான். நமக்கு அந்த நம்பிக்கை வேணும், அவ்வளோதான். அதனால இந்த அடிப்படையில் நீங்கள் ஓதினீங்கன்னு சொன்னால் இதே திக்ரு காலை மாலை செய்யணும். ஏன் இதே திக்ரு செய்யணும்னு சொன்னால், நம்ம சாப்பிட உட்கார்றோம், பிரியாணி இருக்குது, ஜூஸ் இருக்குது, வறுத்த மீன் இருக்குது, கோழி இருக்குது, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய தட்டு அழுக்காக இருக்குது, அதை ஊற்றி குடிக்கக்கூடிய கிளாஸு அழுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால், பாசனை பூத்த இருக்குன்னு சொன்னால் அதில் நீங்கள் பிரியாணி போட்டிங்கன்னா பிரியாணி கெட்டு போயிடும். பாசனை பூத்த அந்த கிளாஸில் அந்த ஜூஸை ஊற்றுனீங்கன்னா ஜூஸு கெட்டு போயிடும். அதை குடித்தா பேதி தான் உண்டாகும். இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன? சாப்பிடக்கூடிய இந்த பாத்திரத்தை சுத்தம் செஞ்சிட்டோம்னு சொன்னால், அந்த கோழையை கழுவிட்டோம்னு சொன்னால், நமக்கு இந்த பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, சாதாரண உணவு சாப்பிட்டாலும் சரி, அந்த பளபளப்பாக இருக்கக்கூடிய அந்த தட்டில் போட்டு சாப்பிடும்போது அது நமக்கு பயனளிக்கிறது. இதுதான் பேசிக். நம்ம குர்ஆன் பரக்கத்து மிகுந்தது, சலவாத் பரக்கத்து மிகுந்தது, திக்ர்கள் பரக்கத்து மிகுந்தது. ஆனால் நம்ம ஓதக்கூடிய அந்த கல்பு மாசடைந்திருக்கிறது. அப்போ அந்த கல்பை சுத்தம் பண்ணிட்டோம்னா நாம அதில் குர்ஆனை ஓதுனாலும் சரிதான், சலவாத்தை ஓதுனாலும் சரிதான், எந்த அமலை செய்தாலும் அது பிரகாசமாக மாறிவிடுகிறது. அதனால தான் எப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்பாக தட்டை கட்டாயம் கழுவுறோமோ, சுத்தம் செய்கிறோமோ, அதே மாதிரி மூணு வேளை நீங்கள் சாப்பிட்றீங்க, மூணு வேளை என்ன செய்வீங்க, பாத்திரத்தை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருப்பீங்க. அதே மாதிரி ரூஹுக்கு நம்ம ரெண்டு வேளை உணவு கொடுத்தாகணும். இந்த ரூஹுடைய திக்ராகப்பட்ட இதே திக்ரை நீங்கள் காலை மாலை செய்யும் பொழுதுதான் நம்முடைய அந்த இதயமாகப்பட்டது சுத்தமடைந்து நாம் அதற்கு பின்பு செய்யக்கூடிய தொழுகையில பயபக்தி ஏற்படுகிறது, தொழுகையில ஆர்வம் ஏற்படுகிறது. தொழுகாதவங்க இந்த திக்ரை செஞ்சாங்கன்னா தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த திக்ரை செஞ்சுட்டு நாம் செய்யக்கூடிய பிரச்சனைக்கான ஓதக்கூடிய அனைத்தையுமே அல்ஹம்துலில்லாஹ் நூத்துக்கு நூறு பயன் அளிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இதை மட்டும் நீங்க கடைபிடிச்சு வந்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனைக்கும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கை என்பது எல்லார் வாழ்க்கை வாழ்க்கையிலுமே பிரச்சனை இருக்கிறது தான். அது பெரிய பணக்காரா இருந்தாலும் சரிதான், நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரிதான், ஏழையா இருந்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளை அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நீங்க எப்படிப்பட்ட ஆளை பாரு பாருங்க, யாரா இருந்தாலும் சரிதான், கூப்பிட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து பேசிட்டு பேசினீங்கன்னு சொன்னா அவர் தன்னுடைய பிரச்சனையை சொல்ல ஆரம்பிப்பார். அதனால இது எல்லார்ட்டையுமே இருக்குது, பேசக்கூடிய எனக்கு கூட இருக்குது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் அது நம்ம இறைவன்ட்டு நம்ம எந்த முறையில பேசணுமோ எந்த முறையில கேட்கணுமோ கேட்கிறோம், அந்த பிரச்சனைக்கு சால்வு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. வாழ்க்கை என்பது எப்படின்னு சொன்னா, எப்படி கடல்ல அலைகள் வந்து கொண்டே இருக்குமோ அதே மாதிரி வாழ்க்கையில பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம சால்வ் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கணும். இந்த கடல்ல போகும்போது எப்படி நம்ம வந்து மறுகரைக்கு போகும்போது எவ்வளவு பிரச்சனை வந்தா அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு போறோமோ அதே மாதிரி வாழ்க்கையில பிரச்சனையே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதை நீந்தி எப்படி போறது, அதுக்குள்ள படகு என்ன, அதுதான் என்ன செய்யறதுன்னு சொன்னா இதே திக்ரும் இந்த திக்ர்களும். இதை நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னா, கையில வைத்துக்கிட்டோம்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் செய்யலாம், தாண்டி அழகா போயிட்டே இருக்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆகவே எல்லாவற்றுக்குமே தீர்வு இருக்கிறது. அதுக்கு பேசிக்கா இருக்கக்கூடிய இதே திக்கரை நீங்க உங்களோட வாழ்க்கையில செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய வாழ்க்கையை வந்து இந்த உலக வாழ்க்கை என்னன்னு சொன்னா மறுமையை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருமே நம்ம வந்து பர்த்டே கொண்டாடுவோம், சரிங்களா? சில பேர் கொண்டாடுறாங்க, அது கொண்டாடணுமா என்ன அந்த விஷயத்துக்கு நான் வரல. பர்த்டேன்னு சொன்னா என்ன, அவங்க ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு எனக்கு வந்து நாற்பது வயசாச்சு சந்தோஷப்படுறாங்க. அந்த ஒரு வருஷம் கூடுவது மறுமையை நோக்கி பயணம் என்பதை மறந்து விடுறாங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துடைய வயது அறுபதுலேருந்து எழுபதுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையில அறுபத்தி மூணு வயசுல அவங்க வஃபாத் ஆயிருக்கிறாங்க. ஆகவே அப்போனா நம்ம வந்து நாற்பது வயசு ஆச்சுன்னு சொன்னா நாற்பத்தி ஒன்று வயசு ஆகுதுன்னா நம்ம செய்றோம், அந்த அறுபதை வச்சு கணக்கு பண்ணுங்க, என்ன ஆகுது நமக்கு இன்னும் இருபத்தி இருபத்தொம்போது வயசு தான் பாக்கி. அல்லது அறுபது வச்சு கணக்கு பண்ணின்னு சொன்னா பத்தொன்பது வயசு தான் பாக்கி, பத்தொன்பது வருடங்கள் தான் பாக்கி. இதுதான் நமக்கு அது வந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம அறிவுறுத்துகிறது. நம்ம சந்தோஷப்பட்டு இருக்கோம்.
நமக்கு வந்து பர்த்டே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் இறைவனை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சில பேருக்கு அந்த அறுபது வயசு வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யும், வஃபாத் ஆயிடுவாங்க, ஏதாவது விபத்திலேயோ அல்லது நோயிலேயோ. சரிங்களா? அப்போ மவுத்து எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது. இந்த காலத்துல அப்படிதான் வந்துகிட்டு இருக்குது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, அதற்கு முன்பு நாம் நாம் எவ்வாறு தயார் செய்வது, மறுபடிய வாழ்க்கை என்ன, அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மௌத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நபிசா சொன்னாங்க, மௌத்துக்கு பின்பு sorkkam நரகம் இருக்கிறது. இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போயிட்டான்னு சொன்னா அவன் வெற்றி அடைந்து விட்டான். ஒரு பெரிய ராஜ வாழ்க்கை, மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை. அவனுக்கு பணிவிடை செய்வதற்கு இளம் வயதுடைய பையன்கள் இருப்பாங்க, இளமையா இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்க முகமெல்லாம் வந்து பிரகாசமா இருக்கும். எழுபது ஹூரில் பெண்கள் அல்லாஹ் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு கண் அழகிகள் சொல்லக்கூடிய ஹூரில் ஏன் அப்படின்னு சொன்னா கண் அழகிகள். அவர்கள் அல்லாஹ் தாலா திருமணம் செய்து வைப்பான். அவர்களுக்கு அரச வாழ்க்கை எது கேட்டாலும் கிடைக்கும். பழங்கள் பா பார்த்தா ஒரு மரத்துல பழம் பார்த்தாருன்னா அந்த பழம் அப்படியே வந்து தட்டில் வந்து விழுந்துரும். அதே மாதிரி வானத்துல பறக்கக்கூடிய அந்த பறவையை பார்த்தாரு சொன்னா அது என்ன செய்ய மஷ்வியா வந்து விழுந்துரும். சாப்பிட்டுட்டு விட்டா அந்த எலும்பை கீழே போடும்போது திரும்ப போயிரும், உயிர் பெற்று போயிடும். இது போல எதுவுமே அங்க என்ன செய்யாது, அழிந்து போகாது. பழத்தை சாப்பிட்டான்னு சொன்னா அது கீழே அந்த அந்த விதையை போடும்போது திரும்ப அது புதுசா பழமா போய் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துரும். அழிவு இல்லை. அதே மாதிரி அங்க மௌத்தி இல்லை. கடைசி வரை அங்க வந்து கோடானு கோட வருஷம் நினைச்சு வாழ்ந்துட்டே இருக்கலாம் நீங்க. அது முழுவதும் உங்களுக்கு தேவையான, நீங்க இந்த உலகத்துல என்ன சம்பாதிக்கிறீங்களோ அது முழுவதுமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு sorkkam, இந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நம்ம அமல் செய்ய வேண்டும். இதுக்கு நம்ம அமல் செய்யலைன்னு சொன்னா நாம் போகக்கூடிய நரகம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. சின்ன ஒரு பொறியை கை வைத்தால், நெருப்பு பொறியை கை வைத்தால் நம்மால் தாங்க முடியவில்லை. எவ்வாறு வந்து நெருப்பிலே போடப்பட்டு பல்லாயிரக்கணக்கு வருஷம் எரிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா எவ்வாறு தாங்க முடியும்? அந்த சமயத்துல எந்த சத்தமும் எந்த கதறலும் நமக்கு உபயோகமாகாது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இந்த உலக வாழ்க்கையில நீங்க அதை சிந்திக்கணும், அதை உணரணும். உணர்ந்து மறுமைக்காக வேண்டி நம்ம தயார் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் உங்களிலே சிறந்த அமல் செய்யக்கூடியவர் யார் என்பதனை சோதனை செய்வதற்காக படைத்திருக்கின்றான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, இந்த வாழ்க்கை என்பது சோதனை. அதனால நல்ல அமல்கள் அனைத்தையுமே செய்து வெற்றி பெறுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணியத்துக்குரியவர்களே, அஞ்சு விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா வெற்றி பெறலாம். ஒன்னாவது, இஸ்லாமிய கடமைகள் ஐந்தாக இருக்கக்கூடிய தொழுகை, அஞ்சு நேர தொழுகை அந்த நேரத்தில் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை தொழுவது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுவது, அது மாத்திரம் இல்லாமல் ஜக்காத் கொடுத்து வருவது, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறது, ஏழைகளுக்கு தர்மம் செய்கிறது, ரம்ஜான் மாதத்தில் முப்பது நோம்பையும் நோப்பது. அது மாத்திரம் இல்லாமல் உங்களால் முடிந்ததுன்னு சொன்னால் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை திங்கக்கிழமை, அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் பிற கணக்கில் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் நோன்பு நோக்க முயற்சி செய்வது. அது மாதிரி யாருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் பண வசதி இருக்குதோ அவங்க இளமையிலேயே ஹஜ் செஞ்சிருங்க. இது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், காலை மாலை தஸ்பீஹாத்துல விடாம செய்யுங்க. சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீம், இது நூற்றம்பது தடவை. Lailaha illallah வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை காலை மாலை. இது ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சிருக்காங்களோ அவர்களை விட அதிக அமல் செய்த கூட்டத்தில் ஆகி விடுவீங்க. அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்ததாக இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ், இது நூறு தடவை ஓதிட்டு வாங்க, உணவுடைய வாசல் திறக்கப்படும். ஸலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும், காலையில் நூற்றம்பது தடவை மாலையில் நூற்றம்பது தடவை ஓதிட்டு வாங்க, ஒரு நாளைக்கு முந்நூறு தடவை ஆயிரும். மூவாயிரம் ரஹமத் அல்லாஹ் ரஹமத் இறங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைப்பதற்கு காரணம் அமையும். உங்களுடைய dua கபூலாவதற்கு காரணம் அமையும். குர்ஆனை காலை மாலை அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. குர்ஆனை ஓத தெரியலையா, மூணே மணி நேரத்தில் தஜ்வீதுன்னு ஓதுவதற்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்போது இந்த நம்பருக்கு நீங்கள் பேசி அனுப்பினீங்கன்னா உங்களை குர்ஆனில் ஜாயின் பண்ணிவிடுவாங்க அந்த குரூப்பில். கண்ணியத்திற்குரியவர்களே, உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. இதில் குறை வைக்காதீர்கள். உங்களுடைய கையினாலையும் உங்களுடைய வாயினாலையும் யாருக்கு எந்த விதமான துன்பம் இழைச்சிடாதீங்க. ஏன்னா அது போதும் நரகத்து போவதற்கு. ஒரு ரூபா புதில மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரியவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னு சொன்னால் ஒரு ரூபா இருந்தாலும் ஒரு லட்சமாக இருந்தாலும் அல்லாட்ட ஒன்று தான். நீங்கள் ஒரு ரூபாய்க்கு நீங்கள் ஏதாவது அவர்கிட்ட குறை வச்சின்னு சொன்னால் அது நரகத்தில் போவதற்கு அதுவும் காரணம் அமைந்து விடும். கணித்திற்குரியவர்களே, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் நாக்கையும் மர்மஸ்தானையும் பேணிக் கொள்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல கவனமாயிருங்க. சூதாட்டம், மது குடிக்கிறது, seivinai செய்வது, இந்த விஷயங்கள்ல இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா எல்லா பாவங்களுக்கும் இது பேசிக்கா அமையுது. வட்டி வாங்குறது, இது எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு வணக்கம் மட்டும் பத்தாது, தீமையான விஷயங்களையும் தடுத்த விஷயங்களையும் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
அதே அது மாத்திரம் இல்லாமல் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை தொழுகை வணக்கம், இறைவனுடைய படைப்புகள் செய்ய வேண்டிய கடமை அதையும் சரியாக செய்யணும். இவையெல்லாம் sorkkam போவதற்குள்ளான வழிகள். அது மாத்திரம் இல்லாமல் நன்மையான விஷயங்களை முந்திக் கொள்ளுங்கள். அதில் ஒன்று தான் இதுபோல் இந்த பயான்களை நீங்கள் கேட்டு அமல் செய்வது, மற்றவங்களுக்கு குரூப்புகளுக்கு அனுப்பி வைக்கிறது. அதாவது அழைப்பு பணியிலே நீங்களும் பங்குதாரர் ஆகிக்கொள்ளுங்கள். இதை அனைத்து உங்களுடைய குரூப்பில் அனைத்து ஷேருக்கும் நீங்கள் இதனை ஷேர் செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய ஆத்மாவை பரிசுத்த செய்யக்கூடிய திக்ரை கல்வின்னு சொல்லக்கூடிய இதய திக்ரை காலை மாலை அரை மணி நேரம் செஞ்சுட்டு வாங்க. இது nabi முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் பேரில் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அவங்க இதை கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னால் தான் கற்றுக் கொடுக்குறாங்க, இல்லைன்னா இது மறைக்கப்பட்ட இறைநேசர் செஞ்ச திக்ரு. இதனாலே இந்த திக்ரை செய்வதனாலே தொழுகையிலே மன ஓர்மை, பயபக்தி, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் திக்ரிலும் செய்யக்கூடிய பாக்கியம், அவர்களிடத்தில் ஆன்மீகமான முறையிலே பையத்தாகக்கூடிய பாக்கியம் அனைத்துமே இதில் கிடைக்கிறது. இந்த சில்சிலா நக்ஷபந்தியாவுடைய ஷேக nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஆகவே இதை தொடர்ந்து செய்து இம்மை மறுமை வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, புதுசாக வரக்கூடிய எங்கள் வலது பக்கம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பாக இருந்ததுன்னு சொன்னால் அதை அழுத்தினா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா மூணு பெல் வரும். அதில் ஆளுங்கிறத மேல் பெல்லை அழுத்தினு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பிரைட் tamil பேன் இருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்கன்னு சொன்னால் நம்முடைய சேனல் ஓப்பன் ஆயிரும். குர்ஆன் மூலமாக எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வு என்பதனை நீங்கள் அதை பார்த்து அதுபடி அமல் செஞ்சீங்கன்னு சொன்னால் எல்லா பிரச்சனைக்குமே குர்ஆனில் தீர்வு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.